வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. ஏற்கனவே நான் நொந்து போய் கிடக்கிறேன். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று நைட்டு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தடவை போய் வாந்தி எடுத்துட்டா. சப்போஸ் ஃபுட் பாய்சனாக இருந்தால் வாந்தியும் வரும், பேதியும் வரும். அதாவது வகுத்தாலையும் போகும், வாய் வழியாகவும் வாந்தி வந்துடும். ஆனால் இவளுக்கு வாந்தி மட்டும் வருது. எனக்கு நேற்றுலேருந்தே எனக்கு பெரிய மனக்கவலை. வாந்தி வந்தாலே வந்து தலையில் ஏதாவது, ஏன்னா போதையில் கீழே விழுந்ததில் தலையில் ஏதாவது அடிபட்டு ஏதோ ஒரு நரம்பு போகிற நரம்புல ஏதாவது ரத்தக்கட்டோ ஏதோ ஒன்று இருந்தால் தான் வாந்தி வரும். எனக்கு அந்த கவலை. இப்போ கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் என்னங்கிறத எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் அப்படிங்கிறதுல நான் கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு நைட்டு பூரா தூங்கலை. விடிய விடிய கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு ஒருக்கா எந்திரிக்கிறா, வாந்தி எடுக்கிறா, திருப்பி படுக்கிறா, திருப்பி ஏதாவது கொஞ்சம் தண்ணி குடித்தா கூட உடம்புக்குள்ளே ஏற மாட்டேங்குது. அப்படியே ரிட்டன் உடம்புல அதாவது சாப்பிட்ற சாப்பாடு ஒட்டுனாதான் அது ஜீரணமானாதான் உடம்பு தேரும். இவ சாப்பிட்ற மாத்திரையும் கக்கிடுறா. நேற்று அவங்க கொடுத்தது அந்த முதுகெலும்புக்கு வந்து கிராக்குக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதை போட்டால் பெயின் குறையும்டாங்க. நேற்று ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டது தான். அதுக்கப்புறம் தின்ன மாத்திரை பூரா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு நான் மாத்திரை வாங்கியிருக்கேன். அஞ்சு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை சாப்பிட்ற மாத்திரை கூட உடம்புல ஒட்டலை, அப்படி அப்படியே வாமிட் வருது. இதில் வந்து நான் அவளை நினச்சி கஷ்டப்படுறேன், அவள் என்னை நினச்சி சரி நம்மளுக்கு ஆதரவாக இவர் தான் இருக்கிறாரு, நல்லா பார்த்துக்கிறாருன்னு சொல்லி அந்த மனநிலையில இவ இருக்கா. ஆனால் இவங்க அம்மாவுக்கு தகவல் போயிருச்சு. நான் சொன்னேன்ல வீடியோ போடுவோம், அந்த வீடியோ வந்து இலுப்பூரில் யாராவது பார்ப்பாங்க, கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட காட்டுவாங்க. மகளுக்கு இந்த பாருங்க உடம்பு சரியில்லை, மக மாடியிலேருந்து குதிச்சிருச்சான், இந்த மாதிரி ஆச எலும்பு உடஞ்சி போச்சான், முதுகுல கிராச்சர் இருக்குதான், யாரோ சொல்லிட்டாங்க தகவல். அதோட எனக்கு ஃபோனை போட்டு என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அந்த கேள்வியை கேட்டால் எனக்கு அப்படியே அதுக்கு நான் உசுரோடு இருக்கிறதுக்கு பேசாமல் செத்து போயிடலாமாங்கிற மாதிரி கூட தோணுது. என் மகளா உளுந்தாளா, இல்லை மகளை நீ போய் தள்ளி விட்டியா, இதில் என்ன சதி நடந்துச்சு? இவங்க அம்மா கேட்குற கேள்வி. என் மக அப்படிலாம் உழுக மாட்டாளே, அவளுக்கு பிள்ளைய இருக்கு, என் பேரங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் அவ தான் இருக்கா, நீ தான் கூட்டு போய் குற்றாலத்தில் குடிக்க வச்சு கீழே தள்ளி விட்டுருக்க. அவளா உழுகிறதுக்கு அவளுக்கு அந்த அளவுக்கு அவள் வந்து எவ்வளவு குடித்தாலும் அவள் வந்து தைரியமாக இருப்பா. அவள் உன்னைய கூட தள்ளி விட்டுருப்பா, ஆனால் அவள் வந்து அந்த மாதிரி உழுகிற ஆள் கிடையாது. நீ தான் என்னமோ பண்ணியிருக்க. நான் வந்து அங்கே என்னங்கிறத என் மகள்கிட்ட கேட்குறேன், நான் இப்போவே கிளம்பி வர்றேன்னு சொல்லி ஒரே பிரச்சனை. அந்த அம்மா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாலவிநாயகத்துக்கு இந்த நியூஸ் போயிருச்சு. அவன் ஒரு பக்கம் போன போட்டு என்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில, என் பொண்டாட்டி நல்லா இருந்தவ அவளை கூட்டு போய் டெய்லி குடிக்க வச்சு அவளை வந்து இந்த மாதிரி குற்றாலத்தில் கூட்டு போய் நீ என்ன பண்ண பா பார்க்குற, அப்போ நீ தான் காரணம் அதுக்கு அப்படின்னு சொல்லி அவனும் என் மேலே பழிய தூக்கி போடுறான். அப்போ நான் வந்து ஒரு சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதப்பா, ஒரு பாதை தவறி போன பொண்ணை திருத்தி நல்வழிப்படுத்தி அவளுக்கு இவ்வளோ நாள் வாழ்க்கை கொடுத்து அவள் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக பாடுபட்டு அவங்கள ஒரு நல்லபடியாக படிக்க வச்சு ஒரு டாக்டராகவோ இல்லை ஒரு ஏதோ ஒரு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் உட்கார வச்சு அவனுக்கும் கல்யாணம், என் மகன் கல்யாணத்தை கூட நான் இன்னும் எதிர்பார்க்கல. அச்சு கூட வ வளர்ந்த வாலிப பையன், அவனுக்கு கூட இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஆனால் இவ பிள்ளைகளோட உள்ள அக்கறை, அதுக்காக நான் பாடுபடுறேன். என் குடும்பம் கூட வேணான்னு சொல்லி ஆறு வருஷமா இவ கூட குடும்பம் நடத்தின ஒரு பாவத்துக்கு என்னையவே பலிகடாவாக்குறாங்க. நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், நான் தான் எல்லாம் செஞ்சிருப்பேன், நான் தான் இவளை கூட்டு போய் ஓவரா குடிக்க வச்சு கீழே தள்ளி விட்டுட்டு அப்படியே நாடகம் போடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க குடும்பம் என்னைய நினைக்குது. இன்னும் இவங்க அன்னைங்க மாத்திரம் தான் எனக்கு இன்னும் ஃபோன் பண்ணலை. இனி அவனுங்க ஃபோன் போட்டு என்னத்தை என்னை கிழிக்க போறாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியலை. நான் என்ன சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன். சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவ்வளவு நாள் அவளை வந்து இவ்வளோ பக்குவமாக பதவுசாக பார்த்துக்கிறேன்னு சொல்லலை, நேற்று வந்து உட்காந்துக்கிட்டு நேர்த்தி கடை நடத்த போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், நீ வந்து மொட்டை அடிக்க போகிறேன்னா எங்களுக்கு தெரியும். மொட்டை அடிக்கிறதா தான் நேற்று நைட்டு கூட நான் சொன்னேன், ஒரு நேர்த்தி கடை வச்சிருக்கேன், அது என்னான்னு வெளியே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அந்த அந்த நேர்த்தி கடை என்னன்னா மொட்டை போடுறது. அதே மாதிரி திருச்செந்தூருக்கு போகிறது. மொத மொத வந்து குற்றாலம் அந்த சாதனா பிரச்சனை முடிஞ்ச உடனே நாங்கள் குற்றாலம் போகிறதா பிளான் இல்லை, திருச்செந்தூர் போகிறதா தான் பிளான். ஆனால் இவ தான் வந்து ரெண்டு தடவையுமே குற்றாலத்துக்கு போனதுனால அந்த முருகன் இவளை தண்டிச்சார். இதுதான் உண்மை. ஆனால் பழி இப்போ என் மேலே விழுகுது. ஆனால் நான் இவ மேலே வந்து எவ்வளவோ அக்கறை பாசம் இருக்க போய் தான் இவளை கூட்டிட்டு இவளுக்காக இவளுக்கு நல்லா ஆகணும், இவன் மண்டையில் எதுவும் அடிபட்டிருக்க கூடாது, இவன் நல்லபடியாக வந்து இந்த வாந்திலாம் நின்று நல்லபடியாக அவளுக்கு வந்து மூளையில் எதுவும் பிரச்சனை ஆகாமல் நல்லபடியாக மீண்டு வரணும், முருகா எங்கள் சிக்கந்தர் அவுளியாக்கள் அப்புறம் இன்னும் என்னென்ன வேணுமோ எல்லாத்துமே நான் இவ சரியாயிட்டா ஒவ்வொரு தர்காவுக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் போகிறதா நான் வே நேர்த்தி கடையை நான் வச்சிருக்கேன். இதை தவிர அதிகபட்சமாக மொட்டை அடிக்கிறதா கூட நான் நேர்த்தி கடை வைக்க போகிறேன். எல்லாத்துக்கும் காரணம் இவன் மேலே உள்ள பாசம். சரி, எனக்கு நாளைக்கு அதாவது எனக்கு ஏதாவது ஒன்று ஆகி என்னைய படுத்த படுக்கை ஆயிட்டா எனக்கு மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கறதுக்கும், எனக்கு கை கால் அமுக்கி விடுறதுக்கும், என்னைய வந்து ஏதாவது முடியலை பாத்ரூம் போகிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒன்றுனா முடியலைன்னா கூட்டு போகிறதுக்கும் இவ தான் எனக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணுறேன். இன்னைக்கு இவளுக்கு முடியலைன்னா இவளை கூட்டு போய் பாத்ரூம் போக வச்சு கூட்டு வர்றது, இவளுக்கு ஏதாவது ஒன்றுனா பேடு மாத்துறது, அதெல்லாம் எடுத்து குப்பையில் போடுறது. இன்னையிலேருந்து இந்த சமைக்க போகிறேன், சமையலுக்கு வந்தால் சுடுகஞ்சி வச்சு கொடுங்க, துவைய வச்சு கொடுங்கண்டா. எப்பா உடம்பு சரியில்லை, நெஞ்சிலேயே ஏதோ எலும்புலையே அடி, நெஞ்சிலேயே அடி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன்.
நெஞ்சிலும் ஏதோ அடி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன், அதனால நெஞ்சு இந்த பக்கம் வலிக்குதுங்க அப்படிங்கிறா. என்னுடைய உடலை கூட பொருட்படுத்தாம எனக்கு ஏற்படுத்த காயங்கள் இந்த பாருங்க, அது நாளுக்கு நாள் பாருங்க எப்படி ஆகிக்கிட்டு வருது பாருங்க. இவ்வளவு காயத்தையும் நான் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்காம இவ தான் முக்கியம்னு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அவளும் என்னைய புரிஞ்சுக்கிட்டா. இதுல இடையில உள்ளவங்க தேவையில்லாம இவளுடைய அந்த குரூப்ல வர்றவங்க என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, நீயா விழுந்தியா, இல்ல அவர் தான் உன்னை எதுவும் பண்ணாரா, இல்ல நீ அவர் சேர்ந்து வந்து பண்ணிட்டு இப்ப அவர் மேல பழி விழுகக்கூடாது, அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னா இவர் வந்து ஜெயிலுக்கு போயிட்டா இவர் குடும்பம் அனாதை ஆயிரும், சரி நம்ம பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்காவது அவ இரு அவர் இருக்கணுங்கிறதுக்காக நீ எல்லாத்தையும் மறைக்கிறியா, இல்ல உன்னைய எதுவும் அவர் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி பல பேர் அவள்கிட்ட வாட்ஸ்அப்ல கேள்விகள் கேட்குறீங்க. அவளே அதுக்கு நேரடியாக அவங்களுக்கு பதில் கொடுப்பா. அதுக்காகத்தான் இப்போ நான் அவளை நான் வந்து பேச வர சொல்றேன். இப்போ அவனால் எந்திரிச்சு நடந்து கூட வர முடியல. பதினஞ்சு தடவை வாந்தி எடுத்து நானும் இந்த குளுக்கோஸ் டப்பா வாங்கிட்டு வந்து குளுக்கோஸ் போட்டு கொடுத்துட்டேன். இஞ்சி தட்டி எலுமிச்சம்பழம் போட்டு சாறு கொடுத்துட்டேன். எது கொடுத்தாலும் <clears throat> வாந்தி நிற்கலை. அப்படியே கிறக்கமாயி போய் ஆளே அரை உசுரா போயிட்டா. அவளையே கூப்பிட்டு நேராக சொல்ல சொல்றேன், என்ன நடந்துச்சுங்கிறத கேட்டுக்கங்க. இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்கிறத அவளே சொல்லுவாள். நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லி ஆக்ஷன் தான் பண்ணேன். ஆனா இவ இப்படி விபரீதமா வந்து பின்பக்கமா வந்து இப்படி குதிப்பாங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. இன்க்ளூடிங் குமரேசன் முதற்கொண்டு எதிர்பார்க்கல. இது நடந்தது, நான் சொல்றது சத்தியப்படி உண்மை. இதை நீங்க அவ வாயாலேயே கேட்டுக்கங்க. இந்த அவளை கூப்பிட்டு வந்து இந்த எய்தாப்புல தான் இந்த பாத்துக்கங்க. எப்பா எந்திரிப்பா. அவனால எந்திரிச்சு நடந்து கூட வர முடியல. அந்த அளவுக்கு அவளுக்கு நான் போய் பெல்ட் வாங்கணும். பாப்பா அது மெதுவா மெதுவா எந்திரி. பாத்து பாத்து பாத்து. நீயே சொல்லுப்பா, என்ன நடந்துச்சு, என்ன நடந்துகிட்டு இருக்கு, உங்க அம்மா எதுக்காக ஃபோன் பண்ணி என்னை எதுக்கு திட்டணும், பாலவிநாயகம் எதுக்காக எனக்கு ஃபோன் பண்றான், தேவையில்லாம உன்னைய பாத்துக்கிறது நான் தான் முழுக்க முழுக்க.
முதல்ல எப்போ ஃபோன் பண்ணேன்?
காலையிலேயே எனக்கு ஃபோன் பண்ணிட்டான்ப்பா.
நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு எப்படி தெரியும்? நீ ஏன் சொல்லவே இல்லை?
நீ எந்திரிச்சதே எட்டே முக்காலுக்கு. நான் எப்பயும் போல ஆறு மணிக்கு எந்திரிச்சு பேப்பர் படிச்சுட்டு பால் பாக்கெட்டு வந்துச்சு வாங்கிட்டு வந்துட்டு டீ போடுறதுக்காக நான் உட்காந்தேன்.
ஃபோனு புது நம்பரு. அவன் நம்பரை நான் ஏற்கனவே பிளாக்ல போட்டிருக்கேன். நீ என்னைக்கு என்னை அவனை பிளாக்ல போட சொன்னியோ அன்னைக்கே நான் போட்டுட்டேன். இப்போ எதுக்கு எனக்கு வேற வேற நம்பர்லேருந்து மூணு தடவை ஃபோன் பண்ணிட்டான். நான் யாராவது காலையிலே ஏதாவது ஃபேன்ஸ் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். ஒம்பது மணிக்கு மேலே யாராக இருந்தாலும் பேசிக்கிறோம்னு. திடீர்னு பார்த்தா அர்ஜென்ட் கால்மின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு. என்னன்னு சொல்லி ஆன் பண்ணி அது வாட்ஸ்அப்பில் தான் பேசினேன். இதே ஃபோனில் பேசியிருந்தா கூட நேராக நான் ரெக்கார்டிங் போட்டு அப்படியே நான் உன்கிட்ட காட்டியிருப்பேன். அவன் எவ்வளவு கேவலம் கேவலமாக என்னை பேசுகிறான் தெரியுமா? உன்னைய கூப்பிட்டு வந்ததுக்கு, உன்னைய பாதுகாத்ததுக்கு எனக்கு இந்த கிடைக்கிற பரிசு இதுதானே? நான் என்ன கொலகாரனா? எனக்கு எவ்வளோ மனசு வருத்தமாக இருக்கும். உங்கள் அம்மா அதுக்கு மேலே, உங்கள் அம்மாவுக்கு தெரியாதா? ஆ? உன்னைய பாதுகாத்து இவ்வளோ தூரம் வந்து உன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காகவும் இப்படியே பண்ணாங்கன்னா நீ எழுதி கொடுத்துட்டு கூட போயிருப்பா. உங்கள் அம்மாவை கூட கூப்பிட்டு வந்து இந்த வீட்டில் வச்சுக்க. நான் எங்கேயாவது போகிறேன், நான் என் வீட்டுக்கு கூட போகலை, நான் கிளம்பி எங்கிட்டாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன். இந்த மாதிரி அவச்சொல்லு பழிச்சொல்லாம் போட்டுக்கிட்டு நான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்குன்னு சொல்லி கொஞ்சமாவது தன்மானம் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கிறணும்.
நான் தான் நேத்தே சொன்னேன்ல, எங்க அம்மாவுக்கு போச்சுன்னா அதுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அது வாழ் வாழ்னு கத்தும்னு சொன்னேனா சொல்லையா? அவனுக்கு போச்சுன்னா அவன் அதை விட கத்துவான்னு எனக்கு தெரியாதா? சொல்லு பாப்போம்.
அப்போ உனக்கு ஆதரவு இல்லைன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு நீ நல்லா இருக்கும்போது உன்னை யாரும் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே டக்குன்னு போன போட்டு பழிய தூக்கி என் மேல போடுறாங்களே, அதுதான் என்னால பொறுத்துக்க முடியல.
யாரா இருந்தாலும் ஆதங்கத்துல கேட்க தான் செய்வாங்க. அப்போ உனக்கு ஒண்ணுன்னா நீயா முடியாம இருந்திருக்கும், நீயா வலிக்கிட்டு விழுகும் போது நான் தானே எல்லாம் பண்ணியிருப்பேன்னு சொல்லி இவங்க எல்லாம் கூட்டமா வருவாங்கல்ல.
டேய், இதுல ஒரே ஒரு நியாயமான விஷயத்த நான் சொல்லிக்கிறேன்.
ஆ.
இதே குற்றாலத்துக்கு போய் நான் மாடியில இருந்து கீழே விழுந்து போதையில ஏதாவது ஒண்ணு எனக்கு ஆயிருந்தா கண்டிப்பா என் குடும்பம் என்னைய கேட்கும், இவளை கேட்கும், இவளை சும்மா விடாது. அவரை கூட்டு போய் சிக்குபாயை கூப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணுன, சுமியே வந்து நிற்கும் முத ஆளா. என் புருஷனுக்கு என்ன ஆச்சு, அவர் அப்படி உழுகுற இந்த காயத்துக்கே நேத்து ஏழு மணிக்கு லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் போனை போட்டு என்ன ஆச்சு உண்மையை சொல்லுங்க, எதுக்கு அவ இப்படி கிழிச்சு வச்சிருக்கா, நீங்க போய் ஊசி போட வேண்டியது தானே, ஒரு டிடி இன்ஜெக்ஷனாவது போட்டிருக்க வேண்டியது தானே, என்ன ஆச்சுங்க, வாங்க உங்க வீட்டுக்கு வாங்கங்க, நான் உங்களை வச்சு பாத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி இப்ப என்னைய கூப்பிடுறாங்க. ஆக அவங்களுக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்கோ அதே மாதிரி இவங்க அம்மாவுக்கும் பாலவிநாயகத்துக்கும் இருக்கலாம். ஆனா அதுக்காக குழப்பழி போடக்கூடாது. என் மேல குழப்பழி போடுற அளவுக்கு நான் என்ன கொலகாரனா? இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கேனா? ஆ? நீ முத அதுக்கு சொல்லு.
இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தானே தெரியும்.
அப்ப நீ தான் சொல்லணும்.
அப்போ உன் மேல ஏதாவது எனக்கு ஆத்திரம் தான் நான் எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன் முத ஆளா கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். இந்த ஆளை கூட்டிட்டு போய் மேல இருந்து என்னை கீழே தள்ளி விட்டு கொலை பண்ண முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி நான் நினைச்சேன்னா கொடுத்து இந்நேரம் தூக்கி உள்ள வச்சிருப்பேன் நானு.
கரெக்ட். ஆ
இவ்வளவு ரூல்ஸ் பேசுறவன் நான் செய்ய மாட்டேனா? தப்பு என் மேல. நீ போறங்கிற நான் ஒரு நயத்தையே சொல்லிட்டேன் நானு. நீ போனா ஒரு டீயை குடிச்சிட்டு சிகரெட்டை குடிச்சிட்டு திருப்பி வர போற, நைட்ல நீ வண்டி ஓட்ட மாட்ட தனியா. நான் தான் அவசரப்பட்டேன். ஏன் லூசு மாதிரி பண்ணேன்னு எனக்கே தெரியல. விழுந்து எனக்கு நைட்டு வரைக்கும் வலியெல்லாம் தெரியல. காலைல போ ஒண்ணுக்கு போற கூட உட்கார முடியல என்னால.
இல்ல இவ்வளோ விஷயம் நடந்திருக்குல.
இப் கத்தியிருந்தா கூட நீ வந்திருப்ப. நாலு கத்து வேகமா கத்தி வர்றியான்னு அப்படியே குதிக்கவான்னு இருந்தா கூட நீ பயத்திலே வந்திருப்ப மேல. நீ காருக்குள்ள உட்காரவும் நீங்க உனக்கு காதுல விழுகல, கண்ணாடி பூரா அடைக்கவும்.
நான் காருக்குள்ள ஏறி உட்கார்ந்தேங்க.
ம்?
உட்கார்ந்து சைடு கண்ணாடி பூரா ஏத்தி இருந்துச்சு. நான் இறக்க கூட இல்ல. அந்த பதட்டத்துல ஐயோ வேணாம் நம்ம கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு பார்த்தா பின்னால ஒரு இனோவா காரு. நான் அதுலயுமே வந்து கிராஸ்.
நீ வெளிய பூட்டினதான் தப்பு.
ஆ
நான் எனக்கு மைண்டெல்லாம் வேற மாதிரி. நீ என்னைய அவனையும் உள்ள வச்சுப்புட்டு வெளியே கூட்டிட்டு போற. நான் நில கொள்ளாதல இருக்கேன். போய் அப்படியே தூங்கி அதுக்கப்புறம் தூ தூங்கியிருந்தனா நீ என்ன பண்ணியிருப்ப? எனக்கு இப்ப இருந்த பயம் வேற, இந்த பயம்லாம் கிடையாது. நீ என்னைக்காவது அப்படி விட்டு சாத்திட்டு போயிருக்கியா? ஆ, அது நான் தெளிவில்லாம வேற இருக்கிறேன். அப்ப என்னென்ன ஓ- யோசனை ஓடு எனக்கு.
நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்குன்னு நீ நினைச்சிருக்க.
ஆ,
சரி, இருந்தாலும் அவன் உனக்கு கூட பிறக்காத தம்பி மாதிரி. நான் அந்த எண்ணத்துல நான் கேட்கல. அப்படி நினைச்சிருந்தா உங்க ரெண்டு பேரையும் உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு நான் வந்திருப்பேனா?
அவன் போட்ட சண்டையவே வீடியோவா எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
அது தப்பு இல்லையா? நான் என்ன சொன்னேன்? இந்த ரூம்குள்ள நடக்கிற எதையுமே வந்து எதையும் பண்ணிடக்கூடாதுடா, எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன்ல. அதையும் வந்து வீடியோவா எடுப்போம், போடுவோம். என்ன எதை எதை போடுறோன்னு வித்தியாசம் இல்லை. அதுல நீ பனியன் போடாம இருக்க, நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
அதுல வந்து வர்ற வியூ. ம்.
ஆ, பாக்குறவன் என்ன நினைப்பான்?
இப்ப எனக்கு ஊருக்கு போயிட்டு வந்ததுல ஒரே ஒரு விஷயத்த மாத்திரம் கிளியர் பண்ணு. நான் உன் கூட இருக்கவா? இருந்து உனக்காக எல்லாம் பார்க்கவா? இல்ல உங்க அம்மாவை கூட்டு வந்து கூட வச்சுக்கிறியா? இல்ல திருப்பி இந்த பிரச்சனையினால பாலவிநாயகத்தையே உன் கூட சேர்த்துக்கிறியா? இந்த வீடை வாசலை எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்த நகை பணம் எல்லாத்தையுமே இப்படியே விட்டுட்டு வெறும் ஆளா போறதுக்கு நான் தயார். உனக்கு நான் முக்கியமா? உனக்கு நான் கடைசி வரைக்கும் இருந்து பார்ப்பேங்கிற நம்பிக்கை உனக்கு இருந்தா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நான் உன் கூட இருக்கேன். இல்லையா நான் பாட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். உனக்கு யாரு வேணும்?
நம்பிக்கை நம்பிக்கை இல்லாமையா ப- போய் கம்ப்ளீட்டு போலீஸ் கேஸ்லாம் வேணாம்னு சொல்லிட்டு உடனே நைட்டு நைட்டா கிளம்பி வந்தா எங்க ஆத்தா வர வேண்டாம்னு எதுக்கு சொன்னேன்? ஏன் நான் நினைச்சா எங்க அம்மா வர சொல்லியிருக்கலாம்ல.
அப்போ உங்க அம்மாவை கூப்பிட்டு வர சொல்லி நடந்த விஷயங்களை நீயே சொல்லு.
அதுகிட்ட ஏன் சொல்லணும்? அதெல்லாம் புரிஞ்சுக்கிற மனநிலை இல்லை என்கிட்ட. எனக்கு கத்துற மனநிலை எனக்கு இல்லை. அதை நான் காலையில நான் போன் இப்பதான் சொல்லியிருக்கேன். இந்த இதுக்கு மேல போனை பண்றேன். பண்ணி என்ன நடந்துங்கிறத நான் சொல்லிடுறேன்.
நேத்து வரைக்கும் என்ன சொல்லுச்சு உங்க அம்மா? கண் ஆபரேஷன் பண்ணியிருக்கேன், என்னாலெல்லாம் அவ்வளவு தூரம் வர முடியாது, எதா இருந்தாலும் நீங்களே பார்த்துக்கங்க. அவ வந்து எங்கேயாவது போய் ஏறி குதிச்சா அதுக்கு நான் தான் பொறுப்பா, அது ஒரு குடிகார நாயி அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிவிட்டு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு மக மேல வந்து அப்படியே ரொம்ப அக்கறையா யாரோ அந்த அம்மாவுக்கு ஸ்குரு போட்டிருக்காங்க. ஒண்ணு பாலவிநாயகமே உங்க அம்மாவுக்கு போன போட்டிருக்கணும்.
அவங்க அவன் வேணா விட்டா போ- சரக்க போட்டு இங்க வந்துருவான். வீடும் தெரியும். ஏற்கனவே மதுரைக்குள்ள இருக்கும்போது அவங்க ரெண்டாயிரம் கொடுத்து வீட்டிலேயே விட்டுட்டு போயிருக்கான். இந்த வீடு வரைக்கும் தெரியும். நான் பேசி நான் சொல்லிக்கிறேன்ட்டேன். என்னைய மீறி அவன் வரமாட்டான், எனக்கு தெரியாதா? அவன் வந்தானா அவன் என்ன வேணாம் அவனுக்கே தெரியும்.
இப்ப அது உங்க அம்மா தான் போன் போட்டு பாலவிநாயகத்துக்கு சொல்லியிருக்கா.
அவன் கூப்பிட்டுருப்பேன் எங்க அம்மாவுக்கு.
யாரு?
பாலா கூப்பிட்டுருப்பேன்.
பாலா கூட அந்த வீடியோ பாக்குறவன். இவ டெய்லி போடுற வீடியோ எங்க போறா எங்க வர்றா. இதே வந்து நாங்க போன தடவை ஒகேனக்கலுக்கோ ஏற்காடோ எங்கேயோ போனப்ப போனை போட்டு ஏன்டி பிள்ளைகளை பாக்குறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, உனக்கு ஏற்காடு ஒகேனக்கல் ஊட்டி கேக்குதா அப்படின்னு சொல்லி இவளை கெட்ட கெட்ட வார்த்தையில கிழிச்சான். ஞாபகம் இருக்கா இல்லையா? ரிட்டர்ன் வரும்போது கைலியை தூக்கி காட்டுறேன்.
ஆ, என், என், என்கிட்ட வீடியோ காலில் வந்தானா இல்லையா? கையிலேயே தூக்கி காட்டுறேன். அப்ப அந்த அளவுக்கு அவன் கேவலமானவன். நான் கூட இருக்கிறேனே, சரி பிள்ளைகளை பாத்துக்கிறேனே, இவன் என்ன சொல்லி வச்சிருக்கா ஏது சொல்லி வச்சிருக்கான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. இருடா பொறுமையாயிருடா, நான் ஒரு வீடை வாங்கிட்டு அவன்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு என் பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டியதா இருக்கு. நீ வந்து குடிகாரன், நீ அவங்கள போய் காலேஜ்லயோ எதுலையும் சேர்க்க மாட்ட, அவன் தான் ஆதரவு.
ஏய் லூசு மாதிரி பேசக்கூடாது.
ஆ
ம், இருடா பொருடா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வர்றேன்னா நான் ஏன் உன் கூட இருக்கணும்?
அப்புறம் நீ என்னதான் சொல்லி வச்சிருக்க?
ஆ. சும்மா லூசு மாதிரி. நான் வேணவே வேணாம்னு சொல்லி ஆதார் கார்டு வரைக்கும் பேரை மாத்திருக்கேன். அப்ப அதே நீ தெரிஞ்சுக்கணும். யாராவது மாத்துவாங்களா? நாளைக்கு சொத்துக்கிட்டு எப்படி என்னைய திட்டுதுங்க. எதுக்கு அவசரப்பட்டு போய் மாத்தினா நாளைக்கு எப்படி சொத்துக்கிட்டு வாங்க? சொத்து வேண்டாம் ஒரு மயிர் வேணான்ட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆ?
எனக்காக சொத்தும் வேணாம், ஒரு மயிரும் வேணாம், அதே நேரம் என் உயிரும் வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அவ உயிர் எனக்காக நான் கிளம்புறேன்னு சொன்ன உடனே மாடியிலிருந்து குதிக்கிறேன்னு சொல்லி குதிச்சிருக்கா பார்த்தீங்களா? அந்த இடத்துலதான் அவன் நிக்கிறான். அவளுக்காகத்தான் நான் இப்ப வரைக்கும் சரி நமக்காக ஒரு ஜீவன் உயிரையே விடுற அளவுக்கு இருக்குன்னா அவளுக்காக நம்ம பாப்போமா வேணாமா? கரெக்டா இல்லையா? இதனால எனக்கு வந்து என் மக்கள், என் தங்கச்சிங்கள் என்னை பெருமையாத்தான் நினைக்கிறாங்க. நேற்று நைட்டு ஓப்பனாவே சொல்றேன், எனக்கு கொஞ்ச நேரமாவது அந்த நிம்மதியான தூக்கம் வந்துச்சுன்னா நீங்க போட்ட அந்த கமாண்டு தான். அண்ணே உண்மையிலே இந்த இடத்துல நீங்க கிரேட் மேன், நீங்க உண்மையிலே உயர்ந்த மனுஷனா நிக்கிறீங்கண்ணே, பரவாயில்லண்ணே. அவங்க எவ்வளவுதான் உங்களை வந்து நக்கல் பண்ணாலும் உங்களை வந்து இதே ஒரு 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 வாரத்துக்கு முன்னால பெட்ல படுத்துக்கிட்டு என்னைய பத்தி நக்கல் பண்ணி முருகன் உன்னைய பாத்துக்குருவாரு, முருகன் உன்னைய அப்படின்னு சொல்லி கேலி கேலி கிண்டல் கிண்டல்லாம் பண்ணான். அதே நேரம் உங்களை வந்து கூ-, கூட்டு போனதே நீங்க தான், ரூம் போட்டு கொடுத்ததே நீங்க தான். அவளுக்கு எல்லா சாப்பாடுல இருந்து சரக்குல இருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து அவளை குளிக்க வைக்கிறதுக்கும் குதூகலமா இருக்கிறதுக்கும் குற்றாலம் கூட்டு போன உங்களையே பேக்க தூக்கி ரோட்ல வச்சவ, அந்த லாட்ஜில் வெளியே வச்சவ, வச்சியா வைக்கலையா? வச்சவளை நீங்க அடுத்து அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே அள்ளி வண்டியில தூக்கி போட்டுக்கிட்டு மதுரையில வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்து இப்ப வரைக்கும் அவளுக்காக ட்ரீட்மெண்ட் பாக்குற நீங்க எங்க, உங்க மனசு எங்க? அந்த மனசுல தானே நீங்க நிக்கிறீங்க. உண்மையிலேயே சொல்றேன், உங்களை நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம்னு சொல்லி எனக்கு இப்பதான் நல்ல பேர் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணனுக்காக நீங்க நேத்து வந்து காலு கை காலெல்லாம் அமுக்கி விட்டு, கால் வீக்கம் எனக்கு இந்த இன்னைக்கு தான் வத்தி இருக்கு, எப்பா எனக்கு கொடுத்த மாத்திரையை கூட போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டு தூங்குறேன். அவ்வளவு வாந்தி எடுத்தாலும் எனக்காக எந்திரிச்சு வந்து காலில் தைலம் தேய்ச்சி விட்டு எனக்கு கால் நைட்டு பூரா சுருக்கு சுருக்குன்னு குத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நைட்டு உட்காந்து காலில் எனக்கே தெரியாது, காலில் உட்காந்து காலில் மூந்து பார்க்குறேன் தைல வாடை வருது. என்னடா அது காலில் பூரா இந்த யூக்கலிப்டஸ் தைல வாடை வருதுன்னு பார்த்தா இவ தான் எனக்கு உட்காந்து தேய்ச்சி விட்டுருக்கா. ஆக இவனால நான், எனக்காக இவ, எங்க ரெண்டு பேருக்காக நாங்க வாழ போறோம். யாருமே இடையில வந்தா நக்கல் பண்றது, இந்த சுமிக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை சொல்லிக்கிறேன் நானு, தேவையில்லாம அந்த விஷயம் நான் பேசிக்கிறேன், நீ எந்த நீ அப்படியே பேசாம இரு. ஏன்னா வேணான்னு சொல்லுச்சு சூ சூர்யா. நான் வந்து தெரிஞ்சே சொல்கிறேன் சுமி, உனக்கெல்லாம் இறக்க குணம் கொஞ்சம் கூட இல்லையா? ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது அதை பார்த்து அழுகிறது, அதை பார்த்து வந்து நக்கல் பண்ணுறது, வேற எவ எவ்வளோ என்னென்னமோ பண்ணிட்டு போகிறான். நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மூக்கு பிடிங்கிறவ வந்து நீங்கள் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடி வாங்கிட்டீங்களா, குமரேசனை வெளுத்து கட்டிட்டாங்களா, உங்களுக்கும் அடியான் சூர்யாவுக்கும் அடியான், இப்பெல்லாம் அவதூறு பரப்புறாங்கண்ணே, என்னன்னு சொல்லி போய் கேஸ் போடுங்கண்ணே, எல்லாம் போய் அந்த சிஎஸ்ஆரை எஃப்ஐஆரை மாற்றுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கண்டிப்பாக இன்னைக்கு அந்த வேலையை நான் முழு மூச்சாக ஈடுபட்டு அதை நான் பார்த்துக்கிறேன். என் பொண்டாட்டி விஷயத்துக்கு வர்றேன் நான். இனிமேல் அவளை என் பொண்டாட்டின்னு என் வாயால் நான் சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, லைவ்ல உட்காந்துக்கிட்டும் எட்டு நிமிஷம் வீடியோ போட்டும் உனக்கு இது தேவைதான், முருகன் உன்னைய தண்டிச்சிட்டாரு, முருகன் உன்னை இனிமே வச்சு செய்வாரு, இது நீ பட்டதுக்கெல்லாம் நீ செஞ்சதுக்கெல்லாம் எனக்கு பண்ண துரோகத்துக்கெல்லாம் நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி தேவையில்லாம ஒருத்தவங்க உடம்பு சரியில்லாம ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்கள இப்படி பேசாத. அதே கர்மா உனக்கும் திரும்பும். நல்லா யோசனை பண்ணு. ஒரு மனுஷனை கஷ்டப்படும் போது, இதே நீ கஷ்டப்படும் போது உன் பிள்ளை வந்து ஜெயிலுக்கு போனப்ப பின்னாலேயே காரில் உன்னை கூட்டு போய் உனக்காக எல்லா இடத்துலையும் உன்னை இறக்கி விட்டு வந்து உனக்கு பார்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல உனக்காக கெஞ்சி உன் மேலேயும் தான் அந்த எஃப்ஐஆர் சம்மனை உன்னையும் தான் விசாரணைக்கு கூப்பிட்டாங்க. நீ பே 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 பேன்னு உட்கார்ந்துருந்த. அவ தான் உட்காந்துக்கிட்டு அம் அந்த அவங்களுக்கும் அந்த பையனுக்கும் என்னங்க இதில் எப்படிங்க அவங்க இன்வால்வ் ஆக முடியும்னு சொல்லி உனக்காக அவங்க பேசி வக்கீலை விட தன்னுடைய வாத திறமையால அன்னைக்கு உன்னைய வந்து என்னைய உன்னைய அவ எல்லாருமே அந்த விஷயத்துல வந்தோம்னா அதுக்கு காரணம் அவளுடைய பேச்சு திறமை தான். அவ அந்த இடத்துல நின்று போல்டா பேசுனதுனால தான், நியாயம் இருந்ததுனால தான், நம்ம மேல தப்பு இல்லாதனால தான். அதெல்லாம் நீ யோசிக்கணும். ஒரு நாள் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்காக கண்ணீர் கூட விட வேணாம், அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. உன் மனசு வந்து என்னைக்குமே சொல்றேன், அதனாலதான் நீ இப்போ உன் வாழ்க்கையை இழந்து நீ இப்படி நிக்கிற. உன் மனசை வந்து நீ வந்து எல்லாருக்காகவும் நீ வந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு பேசு, கிண்டல் பண்ணாத, கேலி பண்ணாத. பண்றதுனாலதான் இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உனக்கு நான் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்னாலும் கேட்கிற மைண்ட்ல நீ இல்லை. கவனமாறு, வார்த்தைகள் விடுறது க கரெக்டா விடு. தேவையில்லாம அடுத்தவங்க துக்கத்துல நீ சந்தோஷப்பட்டுக்கிறாத. அது உனக்கே திருப்பி ஒரு நாள் வந்து முடியும், உன் தலையிலே விடியும். கவனமாறு. அடுத்தவங்க யார் வேணாலும் மீடியாவில் எவ்வளவோ பேர் எங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் பேசட்டும், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். கூட இருக்கிற நீ பேசாத. நீ பேசுனன்னா அப்புறம் எனக்கு நீ தான் மாத்திரை மருந்து எடுத்து கொடுக்கணும், நீ தான் எனக்கு கை கால் அமைக்கி விடணும். நீ என்னைக்காவது என் கை கால் அமைக்கி விட்டுருக்கியா? என்னைய தொட்டு என் காலில் ஏதோ அடிபட்டிருக்கா என்னங்க ஏதனாவது கேட்டிருக்கியா? ஒரு தண்ணி அள்ளி குடிக்கிறதா இருந்தால் கூட நான் தான் வந்தால் வீட்டுக்கு வந்தால் அள்ளி குடிக்கணும். ஒரு காப்பி போட்டு கொடுக்குறதா இருந்தாலும் நான் கேட்டு தான் நீயே செய்கிற. அப்படி உள்ள நீ என்னைய தாங்கி தடுக்கி எனக்கு எப்பயுமே ஏதாவது ஒண்ணுன்னா உயிரை கொடுக்குற, எனக்காக கண்ணீர் வடிக்கிற ஒரு ஜீவனை கிண்டல் பண்ணாத.
அது பாவம். அப்புறம் கர்மா திரும்பிடும். தேவையில்லாத விஷயங்களை பேசாத. நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா மக்களே? நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசவும் மாட்டேன், யாரையும் பழிக்கவும் மாட்டேன். இன்னைக்கு என் மேலே விழுந்த அந்த கொலை பழியவும் நான் தான் தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறதையும், இந்த அமிர்தம்மா இந்த பாலவிநாயகம் சொல்கிறதையும் கிடையாது, நான் நல்லவன் அப்படிங்கிறத நீங்களே போய் அவன் குடும்பத்தையே போ போகட்டும், சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கி நானே போட்டு காட்டி நிரூபிக்கிறதுக்கு தயார். அந்த லாட்ஜ் ஓனர்கிட்ட பேசி ஃபுட்டேஜ் எடுத்து நான் காட்ட தயார். நான் காட்டிட்டா இதே பாலவிநாயகன் தூக்குல தொங்கிடுவானா? இதே அமிர்தம்மா அசிங்கப்பட்டு பட்டுரும்ல. எதா இருந்தாலும் வார்த்தையை விடுறதுக்கு முன்னால் யோசிச்சு விடணும். இல்லாட்டினா பேசக்கூடாது. ஒரு மனுஷனை குற்றம் சொல்றது பெரிய விஷயம் இல்லை. அவன் செஞ்சிருப்பானா, அவன் குணம் எப்படிங்கிறத தெரிஞ்சு பேசணும். தே தேவையில்லாம வாயை விட்டீங்கன்னா அப்புறம் இருக்கிற வாழ்க்கையும் இழந்துட்டு போயிடுவான். நான் ஏதோ அவளுக்கு பார்த்து சரி பரிதாபப்பட்டோ என் மேலே வச்ச காதலுக்காகவோ அவளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை கெடுத்துறாதீங்க, அதோட விளைவுகள் விபரீதமாக இருக்கும். ஓகே மக்களே.